புத்தளம் கடல் நீரேரியில் மீன்பிடி நடவடிக்கையில் ஈடுபடும் மீனவர்கள் இன்று பிற்பகல் எதிர்ப்பு ஆர்ப்பாட்டம் ஒன்றை மேற்கொண்டுள்ளனர்.
நுரைச்சோலை அனல் மின் உற்பத்தி நிலையத்திலிருந்து அனுராதபுரத்திற்கு மின்சாரத்தை விநியோகிப்பதற்காக புத்தளம் கடல் நீர் ஏரியின் ஊடாக அதிவலு கொண்ட மின்கம்பங்கள் அமைக்கப்படுவதற்கு எதிர்ப்பு தெரிவித்து இந்த ஆர்ப்பாட்டம் நடத்தப்பட்டதாக எமது பிராந்திய செய்தியாளர் கூறினார். மீன்பிடியை இன்று பகிஷ்கரித்த மீனவர்கள் புத்தளம் இபுனு பதூதா வீதியை மறித்து இந்த எதிர்ப்பு நடவடிக்கையை மேற்கொண்டிருந்தனர். கடல் நீர் ஏரியூடாக அதிவலு கொண்ட மின் கட்டமைப்பு அமைக்கப்பட்டால் தமது தொழிலுக்கும் உயிருக்கும் பாதிப்பு ஏற்படலாம் என ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டவர்கள் அச்சம் வெளியிட்டுள்ளனர்.
இவ்வாறான ஒரு மின்சார திட்டம் தேவைதான் நாட்டுக்கு. ஆனால் இந்த தங்களுடைய வயிற்றில் அடித்துவிட்டு இந்த தொழிலை செய்வதைத்தான் இந்த மக்கள் இன்று எதிர்த்து நிற்கிறார்கள். எனவே நாம் அரசாங்கத்துக்கு ஆதரவு அளிக்கிறோம் என்பது வேறு விடயம். எனவே மக்களுடைய எதிர்ப்பை மீறி இந்த திட்டத்தை இந்த கடலேரிக்குள்ளே நிகழ்த்தக்கூடாது என்பதுதான் மக்களுடைய வேண்டுகோள். அதுதான் எங்களுடைய நிலைப்பாடும் என்பதை இந்த சந்தர்ப்பத்தில் சொல்லி வைக்க விரும்புகிறோம்.
பல முறைகள் நாங்கள் இதை நெப்பாடி கேட்டுக்கிறோம். அது தெரிஞ்ச எங்களுக்கு நெப்பாடி தராம பல பேச்சுவார்த்தைகள் அவங்க எங்களோட நடத்திக்கிறாங்க. அந்த பேச்சுவார்த்தையில வந்து எங்கட பிரச்சனையை அவங்க எதிர்கொள்றது இல்லை. அவங்களோட செலவை குறைக்கிறதுக்கு தான் வாராங்களே தவிர எங்களுக்கு என்ன நஷ்ட ஈடு வேணும்னு கேட்கறாங்க. எங்களோட தொழிலை வந்து இல்லாம நஷ்ட ஈடு தந்து எங்களுக்கு ஈடாகுமா அது?
அவ்வாறாயினும் மீனவர்களின் இந்த குற்றச்சாட்டுக்களை இலங்கை மின்சார சபை நிராகரித்துள்ளது. கடல் நீர் ஏரியினூடாக மின்கம்பிகள் பொருத்தப்படுவதால் கடற்றொழிலுக்கு பாதிப்பு ஏற்படலாம் என தெரிவிக்கப்படும் கருத்தினை ஏற்றுக்கொள்ள முடியாது என இலங்கை மின்சார சபையின் ஊடக பேச்சாளர் செனுஜித் தசநாயக்க தெரிவித்துள்ளார். இந்த மின்கம்பிகளை வேறு பக்கத்தில் அமைப்பதற்கு அதிக பணத்தை செலவிட நேரிடும் எனவும் அவர் மேலும் சுட்டிக்காட்டினார்.